இருக்கும். என்னடா லட்சணம்,
என்ன ஒரு லட்சணம்
கோலம் போட்ட கோலமே இவ்வளவு அழகாக இருக்கிறது.
அழகா இருக்குதுன்னா
இந்த கோலம் போட்ட கரங்கள் எப்படி இருக்கும்?
கரங்கள் எப்படி இருக்கும்?
இதையெல்லாம் தெரிஞ்சுக்குவான மனப்புறாமையில தான் என் மந்திரி என்னை காமிக்க விடலை.
ஆ பொறாமைங்க.
நான் இல்லாத வேளையில் இங்க வந்து இவன் இதையெல்லாம் கண்டுகளித்து மனக்குளிர்ந்து போருவானாட்டுக்குது.
ஆமாம்,
நான் மனக்குளிரக்கூடாதுன்னு அவனுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு எண்ணம்.
ஒரு பொறாமை.
நண்பா வரா மாவிளை தோரணம்.
ஓய், ஆமாங்க ஆமாங்க.
தங்கா
அக்கா அக்கா
என்ன வாசம்,
நாம இத்தனை நாட்களாக
அல
என்னடா வாசனம் இது?
பூராலாம் வரப்பி வாசம்.
சந்தனம் சம்பாது புனுகு என்று சொல்லக்கூடிய ஆஹா
ஆ
இங்க பாரு
பேபி, அவன் குதிரை மேலேயே இருக்கட்டும், யானை மேலேயே இருக்கட்டும், நாம் வேதிக்குள்ளே போகலாம்.
இருக்கட்டும், நாம
புறப்படு போகலாம்.
தங்கா,
ஏய்
அக்கா.
அக்கா இந்த வீதி வழியாக மகாராஜா வந்து விட்டார்.
ஆமாக்கா.
புடிச்சாலும் இப்ப புளியங்கொம்பா புடிக்கணும்.
புளியங்கொம்பா பிடிக்கும். ஆமாக்கா. ஆமா.
நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆனாலும் நல்லதா.
ஆமா. ஆமா.
வர்றா இங்கிலீஷ்லாம் பேசுறா.
ஆமாடி.
ஆமாங்க.
டேய்
ஓய் ஏங்க, அது இங்கிலீஷ் போட்டுங்க.
காவியம்மா ஓவியம்மா, கண்ணிலே காண்பது காண்பது பதுமையா இல்ல பெண்தானா?
ஓவியம்மா
ஏங்க
இப்ப பாக்குறது கனவா நினைவா?
எனக்கு கிளிப்பாரு. நினைவுதான் நினைவுதான்.
ஆமாங்க,
ம்
ஏங்க
ஏங்க உங்ககிட்ட பேசலாமா?
ஏங்க பேசுங்க,
உங்க பேர் என்னன்னு கேட்கலாமா?
கேளுங்க. அதுக்கு தாங்க நாங்க ஆசையில இருக்கிறோம்.
டேய் எங்கடா நைனா மலையில இருக்கிற? உங்க பேர் என்ன?
என் பெயரோ என் பெயரோ நான் எப்படி என் வாயால சொல்வது?
வாயில சொல்றா போச்சுன்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்க நீங்க ம்
ஏங்க என்னுடைய பெயரோ நான் காந்தாமணின்னு சொல்ல மாட்டேன்.
காந்தாமணி சுபன். காந்தாமணி சுபன்.
பேரை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காந்தாமணி சுபன். ஒருவேளை மெண்டல் கூதியா இருப்பாளா?
டேய் என்னடா குறுக்க குறுக்க பேச. அவங்க பேரு
காந்தாமணி,
காந்தாமணி.
காந்தாமணி சிந்தாமணி.
இன்னொரு பெண் இருக்காரு.
எங்கடி அவ? அவளை கூப்பிடுறீ.
போவாங்க.
காந்தாமணி சிந்தாமணி அவ பேரு
சொல்லுடி வசந்தாமணின்னு.
உங்க பேரு?
என்னடி உனக்கு வெட்கம்?
ஏங்க, என்னுடைய பேரோ
சொல்லுடி.
வசியம் பண்ணக்கூடிய என்னுடைய பேரோ வசந்தாமணி.
ஐயோ
பேரிலே பொருள் இருக்கிறது.
அப்படி சொல்லு.
சரி, உங்களை தொட்டு நான் இங்கு இருப்பதால் உங்களுக்கு ஒன்றும் அச்சபயம் இடையூறு இல்லை.
ஏங்க, நாங்க ஒரு ஆடவனை கூட கண் ஏறெடுத்து நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஐயோ ஏங்க, ஒரே ஆம்பளைங்களை கூட எங்களுக்கு பிடிக்காது.
ஆமாங்க, எங்களை ஆண்கள் என்றால் எங்களுக்கு வாடையே பிடிக்காது.
ஆனா உங்களை பார்த்த உடனே
அப்படி
அது என்னமோ உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்படி இருக்குது. ஆமாங்க.
நான் இங்கே தங்குவதால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஐயோ, என்ன எங்களுக்கு பிரச்சனை?
ஏங்க என்ன சொல்லி போட்டீங்க?
நீங்க
நீங்க பாருங்க, எங்களை பத்தி எங்க ஊர்ல வந்து நல்லா கேட்டு
நீங்க இருக்கிறதுக்கு
கேட்டு பாருங்க.
பாருங்க. நாரி போயிரும்.
உங்களை தொடலாமா?
ஏங்க அப்படி கூச்சப்படுறீங்க?
இரு. ஏங்க என்ன தொடுங்க, உங்களுக்கு இல்லாத இடமா?
ஏங்க ஒரு அழுத்த அழுத்தி பாருங்க.
கண்ணிலே காண்பதெல்லாம் கண்ணில் மானே,
வெறும் பஞ்சுதான்.
இது காவியம்மா ஓவியம்மா கண்ணியில் மானே.
ஏங்க
கண்ணிலே காண்பதெல்லாம் கண்ணில் மானே,
ஏங்க
இது காவியம்மா ஓவியம்மா கண்ணில் மானே.
ஏறி உக்காரு, ஏறி உக்காரு. ஏங்க இங்க பாருங்க, எப்படி இங்கயா?
மோகங்கள் மீறுகிறது.
ஆமாங்க,
உங்கள் இல்லாசனத்துக்குள் போகலாமா?
ஏங்க உடனே போறீங்க?
என்னால முடியலைங்க. வாங்க.
அவ தாங்க முடியல.
ஐயோ
பசி வேலையும் போச்சா?
ஏங்க அது போனா போயிட்டு போகுது, இதுக்கு வாங்க.
ஏங்க
ஏங்க இங்க வாங்க.
ஓய்
டேய்
ஏங்க இருங்க, நான் சொல்றத கேளுங்க. கண்ட்ராக்ட் வேலையும் போச்சா?
ஏங்க
எனக்கு வருமா?
டேய், எந்த வேலை வேணாலும் போகட்டும், இந்த வேலை எனக்கு வேணும்.
ஐயோ, என்னை விட்டு போவாதீங்க. இங்க வாங்க.
இரு இரு இரு. ஏங்க இங்க வாங்க. ஏய் நவருங்கல்லாம். ஏங்க ஏ பேசுங்க. எத்தனை ஏக்கரை காடு இருக்குது சொல்லுங்க, சொல்லுங்க. ஏங்க நான் ஆசையா தானே கேக்குறேன்.
அதெல்லாம்
எங்க தொப்புளு பாருங்க.
சொல்லுங்க.
அதாவது மோராங்காட்டு மூலையிலிருந்து தலவாங்கிற மேட்டில இருந்து முக்குட்டி பெருமா கோயில் மூலையில இருந்து
சரிங்க. சரி சரி.
இங்க என்னடா மூளை?
அது யாருங்க சொல்லக்கூடாதுங்கிறாங்க? ஏன் மாப்பிள்ள நீ வரையா?
இதெல்லாம் கூட்டுப்பட்டாவா வச்சிருக்கிறேன்.
ஏங்க பிரிச்சுக்கிறதுங்க, ஏங்க கூட்டு பட்டா வச்சிருக்கிறீங்க?
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
நாளைக்கு பத்திரா பீச்சுக்கு போய் இதெல்லாம் உங்க மேல பிரிச்சு கொண்டாங்க. நாம ரெண்டு பேரும்.
சொல்லு சொல்லு.
எதை வேணாலும் தரேன்.
அப்படிங்களா?
ம் போலாமா போலாமா போலாமா?
போலாமா? ஐயா நீ தள்ளி போயா.
யா
விட்றா.
ஆண்டு போனதானே
ஏண்டா
நீங்க இல்லாத பொல்லாதீங்களுக்கெல்லாம் ஜாதகம் பாக்குறீங்க, அந்த வேலையும் போயிட போகுது.
அடி சாதகம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். இந்த சாதகத்தை பார்த்துட்டு அங்கங்க சாதகம் பார்த்தாரு.
ஏண்டா ஒரு
ஏண்டா சாபம் பார்த்து என்னடா வச்சிருக்கிற?
இந்த சாதகத்தை பார்த்தாராவே போதும்.
வா போலாம் வா போலாம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏங்க ஏங்க
நான் யாரு? நான் யாருங்க?
மந்திரி.
உங்களுக்கு மந்திரி தானே?
ம்
நானு என்ன?
ஏங்க
ஏண்டா
ஏங்க ஏங்க
நேரம் நேரமா
உடனே உடனே போலாங்க. ஏங்க இவன் என்ன கண்ணு டாக்டர் கண்ணு டாக்டருங்கிறான். டாக்டரா வருகிறீங்க?
டாக்டர்
அவன் தான் கண்ணு டாக்டர்னா.
எல்லாம் கண்டுபிடிச்சிட்டான் கண்டக்டர்.
சரிங்க போகலாமா?
ம் போகலாம்.
போகலாங்க. வாங்க.
ம்
முண்டைங்களா நான் எங்க படுக்கிட்டோம்?
தலைமாட்டுக்கு வா, தலைமாட்டுக்கு வா. டேய், நாங்க என்ன பண்றோம், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏய் என்னடா பண்ற?
ஐயா
என்னடா விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிற?
ஐயா விளக்கு பிடிக்கிறாயா, எப்படி பண்றீங்கன்னு பாக்குறாயா.
ஏண்டா
டேய்
சுவாமி இங்க பா.
நாங்க என்ன இருட்டு கொட்டாயிலையாடா போயிட்டு இருக்கிறோம், நீங்க விளக்கு பிடிக்கிறதுக்கு?
ஏன்டி எரிண்டு தான் வேர்க்குது.
இது வேக்குது.
ஏங்க முன்ன பின்ன இவருக்கு அனுபவமே இருக்காது.
ஆமா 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 ஆமா.
நாம தான் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஆமாக்கா.
ஏய் இருங்கக்கா, வேக்குது. ஃபர்ஸ்ட் முன்ன வீசுங்க.
நீ எடுத்து எங்கடி,
ஏன்டி புடிச்சு விடுங்கடி.
ஏ இருங்கடி.
நீ எங்கடி விசிட்டு இருக்கிற?
ஏன் மத்தளக்கார மாமா, ஏ
வேக்குதுக்கா.
ஓய்
இருங்கடின்ட்டு மத்தளக்கார மாமா புண்ணியம் செஞ்சவன் பணியில கிடக்குறான்.
முத்தம் கொடுக்கணுமா? ஆமாங்க.
புண்ணியம் செஞ்சவன்
நீ புண்ணியம் நீ பாவம் செஞ்சோனா?
பேசுங்களா பேசுங்களா.
பேசுங்க.
பாவம் செஞ்சவன் பணியில கிடக்குறான்.
ஆமா.
புண்ணியம் செஞ்சவன் வந்தனே மூணு புண்டை கடிச்சிச்சாயா.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏய்
சுபேந்திரன் சென்று வெகு நேரம் ஆகிறது. போனவனே என்ன காணோம். தாயோ நகர சோதனைக்கு சென்ற மகன் இருவரையும் காணுமே என்று வழியின் மீது வெளி வைத்து காத்திருப்பான். போய் பார்க்கலாம். ஐயோ, இதையா நான் பார்க்க விதியாய்விட்டது. சுபேந்திரா,
இருங்க சத்தம். என் ம
சுபேந்திரா,
ஐயோ காலு, ஐயோ பெடவை
எனது காலு கயிறு போங்கடி உள்ள.
புடவை விடுங்க.
சுபேந்திரா,
என் மந்திரியோட குரலாட்டக்குது. அவன் கண்ணில் படாதீங்க. அப்படி உள்ள போ, உள்ள போ, கண் பட்டுரும், கண் பட்டுரும், உள்ள போங்கடி.
புடவை மாட்டிக்கிச்சு, எங்க போறோம்?
ஆமா,
ட்ரெஸ் கொண்டிருக்கான்னு பாரு.
வா வாங்க வா.
நான் யார் என்று கூட தெரியவில்லையா?
சிறிது நேரத்தில் வந்தது யார் என்று தெரியவில்லை.
வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. தாயோ இன்னும் காணுமே என்று வழியின் மீது வெளி வைத்து காத்திருப்பா. அப்போ
நான் வர முடியாது.
சுபன், சுபன் என்ன சொல்லுது?
எனக்கு நீ கீழே வேலை பார்க்கக்கூடிய மந்திரி. ஆமா, நீ முன்ன போ, நான் பிறகு வர்றேன். என்கிட்ட எதிர்வாதம் பேச வேண்டாம்.
தாய் எதிர்பார்த்து காத்திருக்கும் என்றா நீ முன்ன போ.
போ.
கஜேந்திரா என்று சொல்லக்கூடிய பட்டத்தை யானையோடு நீ அரண்மனைக்கு முன்ன போ, நான் பின்னே வருகிறேன்.
ஆ
தாய் எங்கே என்று கேட்டா பின்னே வருகிறான் என்று சொல்.
ஆ உண்மைதான்.
பட்டத்து வெள்ளையான் மீது ஏறிய இளவரசனை மீண்டும் அரண்மனை கொண்டு வந்தான் இறக்க வேண்டும் என்று தாய் சொல்லியிருக்கார்.
ஆ ஆஹா. அட என்னப்பா, நீ முன்னே போன பின்னாடி வர்ற.
இளவரசனை விட்டு ஏன் வந்தாய் என்று தாய் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
அம்மா, மந்திரி குமாரனான என்ன முன்ன போச் சொன்னார், பின்னே இளவரசர் வந்து கொண்டே இருக்கிறான்னு சொல்ல.
அறியாத பாலகனாச்சே, அவனை தனிமையில் விட்டு வரலாமா? அழைத்துக் கொண்டு தானே வர வேண்டும் என்று என்னை தாய் என்னை கண்டிப்பார்.
எப்பா, உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரல உனக்கு புத்தி இருக்குதுன்னு தானே புத்தி மந்திரின்னு பேர் வச்சிருக்குது. அதுக்கு தகுந்த ஒரு பொருளை சொல்லு.
வேண்டாம்
ஆகாது. ஓ போ.
சுபன்,
பிறகே வரி.
தாய் வரலை மகன் வள்ளியே என்று மனக்கலக்கத்தோடு இருப்பான்.
போப்பா, நான் வர்றேன், பின்னாடி வர்றேன்.
உண்மையாகவா வந்து விடுவாயா?
உண்மையாக வந்து விடுறேன். ஓ காந்தா, காந்தாமணி.
ஐயோ, என்னை நம்பி அல்லவா இளவேணி அம்மா தன் மகனாகிய சுவேந்திரனை அனுப்பினார்.
ஆ ஆ
அரமனை வாசலிலே ஏறக்கூடிய பட்டத்து வெள்ளை யானை மீண்டும் அரமனை கோட்டை வாசலிலே வந்து இறங்க வேண்டும் என்று என் தாய் என்னை சொல்லி அனுப்பினார்.
ஆ ஆ ஆ
இப்பொழுது சுபன் இல்லாமல் ஒருவனாக சென்றார்.
ஆ
என் தாய் கேட்டான என்ன சொல்வேன்?
ஆ
ஐயோ என் மாதாவோ என்ன கேட்டா நான் ஒரு வார்த்தை என்ன சொல்வேன்? என் தெய்வமே, என் தெய்வமே, நான் என்ன செய்வேன்? ஐயோ, மகன் எங்கே என்று கேட்டால் நான் என்னவென்று சொல்வேன்? ஐயோ, என் மாதாவோ என்ன கேட்டா நான் மறு வார்த்தை என்ன சொல்வேன்? என் தெய்வமே, தெய்வமே, நான் என்ன செய்வேன்? உன்னை நம்பி அனுப்பி வைத்தனே, என் மகன் எங்கப்பா என்று கேட்டா
ஆ ஆ
என் தாய்க்கு நான் என்ன பதில் சொல்வேன்?
ஆ
பெத்த மாதாவுக்கு நான் என்ன மறுவார்த்தை பேசுவேன்?
ஆ
ஐயோ,
கண்ணே மந்திரிகுமாரா. ஆமா, எங்கடா சுபேந்திரன்? கண்ணே, என் முகம் வாட்டமாக இருக்குது. மகன் எங்க போயிட்டான்? வந்தான். என்னப்பா நடந்துச்சு? ஏ கண்ணே
அம்மா, நான் என்ன வேணும் என் மாதாவிட சொல்வேனும்மா.
கண்ணே,
ஐயா, எனக்கு சொல்லாம போனோம்.
என்னடா நடந்துச்சு? ஏன்டா அழுவுற?
அம்மா, எனக்கு வல்லையம்மா. என் அண்ணையாரே, அம்மா, இது பெற்ற மாதா,
என்னப்பா நடந்துச்சு? என்னடா நடந்துச்சு? ஏன்டா அழுவுற? மந்திரிகுமாரா, அழுகாத சொல்லுடா, எதா இருந்தாலும் அழுகாத சொல்லு.
என்னை மன்னித்து விடு அம்மா,
என்னடா தப்பு செஞ்சுட்ட?
என்னை மன்னித்து விடு தாயே, என்னை மன்னித்து விடு அம்மா.
எதுக்குப்பா அழுவுற? எதுக்கு மன்னிச்சுன்னு சொல்ற? என்ன நடந்துச்சு? எதனால இப்படி அழுது கொண்டிருக்கிற? எங்க சுபேந்திரன் எங்க?
பட்டத்து வெள்ளை யானை மீது ஏறி சூரியகாந்தாபுரி பட்டணத்தை சுற்றி நாட்டு மக்களுடைய நலனை அறிய வேண்டும் என்று சொன்னார் இளவரசர்.
சரி, உண்மைதான்.
சரி என்று பட்டத்து வெள்ளை யானையை ஓட்டிக்கொண்டு ஒவ்வொரு வீதியாக ஒவ்வொரு வீதியாக சென்றோம்.
சரி அப்பா,
வீதியிலே வாழக்கூடிய மக்கள், குடிமக்கள் குறையெல்லாம் கேட்டறிந்தார் சுபேந்திரன்.
சரி கண்ணி,
கடைசி முறையாக போகக்கூடாத ஒரு வீதி,
என்னப்பா வீதி அது?
ஆடவனை
ஆ
ஆடவனை அடிமையாக்கி ஆடவர் வாழ்க்கையிலே குளிர் காயக்கூடிய அந்த தாசி வேசியனுடைய வீதிக்கு சென்றார்.
அழுகாதடா, அழுகாத, அழுகாத, அழுகாத சுவாமி. அப்புறம் என்ன நடந்துச்சு? எது மறுபடியும் என்னப்பா நடந்துச்சு?
போகத்தான் வேண்டும் என்றார். நான் புள்ளிவாதமாக போகாதே சுமன் என்று கெஞ்சினேன், கதறினேன், காலை பிடித்தேன், கண்ணீர் வடி.
ஆ சரி
நான் இளவரசன், நீ மந்திரி குமாரன். இளவரசன் சொல்லக்கூடிய வார்த்தையை மந்திரி குமாரன் கேட்க வேண்டும்.
சரி கண்ணே.
என் நாட்டிலே சூரியகாந்தாபுரி நாட்டிலே இப்படி ஒரு வீதி இருக்கிறதா?
ஆ
அதை நான் பார்த்தே தான் ஆக வேண்டும் என்று பிடிவாதத்தோடு செல் போக வேண்டும் என்று கேட்டேன்.
சுபேந்திரன்.
என்னால் பேச முடியாமல் என் அங்கு நான் வருவதற்கு இஷ்டமல்ல, நான் வரமாட்டேன் என்று மறுத்தேன்.
சரி சரி கண்ணே.
நீ வராவிட்டால் சரி, இங்கே நில்லு, வெள்ளை யானையை பார்த்து கொண்டிரு, நான் சென்று அந்த வீதியிலே வாழக்கூடியவர் யார் என்று அறிந்து வருகிறேன் என்று அந்த தாசியனுடைய வீதிக்கு சென்றார்.
ஆ என்னடா நடந்துச்சு?
நான் பல மணி நேரம் நின்று காத்திருந்தேன். இளவரசன் வரவே இல்லை. ஐயோ, நிலவு காத்த கிளி போல் தாய் வழியின் மீது விழி வைத்து காத்திருப்பாளே என்று சுமனை தேடி சென்றேன். அங்கு சென்றார், பார்த்தா அம்மா அம்மா அந்த தாசி மடி மேல அம்மா அவ கவிதை படுத்திருந்தாள் நம்ம இளவரசன்.
என்னப்பா சொல்ற சுவாமி?
ஐயோ ஐயோ, அந்த வேசை மடி மேல
அழுகாதப்பா, அழுக வேண்டாம்
அம்மா கழுத்தை படுத்திருந்தாள் அந்த இளவரசன்.
மந்திரி குமாரா.
கண்ணே மகனே, என்ன நடந்துச்சு?
சிவேந்திரா என்று அங்கு சென்று
சரி.
காசி மடு மேல தலை வைத்து படுத்திருந்தான்.
ஐயோ, அப்புறம்?